வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அயனோட முக்கியத்துவம் நம்ம உடம்புல வந்து எவ்வளோ அவசியமானது அப்படின்னு பார்க்க போகிறோம். அயனுங்கிறது ஒன்றும் இல்லைங்க, எஃப்இன்னு சொல்லுவாங்க. அயன் இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக தேவை அப்படின்னா hemoglobin உற்பத்திக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. hemoglobin எதுக்கு தேவைன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுதான் நம்ம ரத்தத்துக்கு தேவையான சிவப்பு கலரை கொடுக்கக்கூடிய ஒன்று. இதில் இருக்க ஹீம்ங்கிறது தான் சிவப்பு நிறத்தை கொடுக்கும். இந்த ஹீமோகுளோபினோட முக்கியத்துவம் என்னன்னா, இதுதான் நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளை கொண்டு வந்து கொடுக்கும். லங்ஸுக்கு கொடுத்துட்டு தேவையில்லாத கார்பன் டை ஆக்சைடை கொண்டு வந்து வெளியே விடும். இது வந்து ரொம்ப அவசியமானதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் நம்ம வந்து மனுஷங்க வந்து உயிர் வாழ்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்கள். அப்படிங்கிறப்ப இந்த hemoglobin தான் முக்கியம். அந்த ஹீமோகுளோபினுக்கு தேவையான அயன் எந்தெந்த பொருட்கள்லாம் எந்தெந்த ஃப்ரூட்ஸில் மட்டும் அதிகமாக இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது இந்த டேப்லெட் கார்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7, 8, 10 ஃப்ரூட்ஸ் வந்து நேம்ஸ் இருக்குது பாருங்கள். மொதல் வந்து சன்ட்ரைட் டொமேட்டோஸ். அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம தக்காளியை வந்து காய வச்சு வத்தல் மாதிரி வச்சுருப்பாங்க, அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட ஜாம் மாதிரின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து அயன் இருக்கிறது. இதை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து கடையிலையும் வந்து பாட்டிலாகவும் கிடைக்குது. இல்லைன்னா நம்ம நேச்சுரலாக தக்காளியை சாப்பிட்டாலே போதுங்க, அயன் வந்து நிறையா இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஏப்ரிகாட்ஸ். ஒன்றும் கிடையாது, பாதாமி பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சைடு ரொம்ப அதிகமாக கிடைக்காது. பட் இதில் வந்து நிறைய நிறைய இரும்பு சத்து இருக்குது. ஆனால் இது வந்து காஸ்ட் எஃபெக்டிவ் தான். ஆனால் இது வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண வாங்கி ரொம்ப நாள் ரொம்ப மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா பிளட்டில் hemoglobin லெவலை கூட்டுறதுக்கு இது வந்து பயன்படுது. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து raisins சொல்லக்கூடிய கருப்பு உலர் திராட்சை. இது வந்து நம்ம சைடு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். விலை வந்து ஒரு பாக்கெட் வந்து 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு வந்து ஒரு டைம் டேபிள் தனியாக இருக்குங்க. அதுபடி எடுத்துக்கிட்டோன்னா கரெக்டாக 9 நாளில் 9 நாளில் hemoglobin லெவல் நம்ம வந்து கூட்டிடலாம். இதை வந்து இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருக்கேங்க. அடுத்து சொல்லக்கூடியது பெர்சிமன்ஸ். பெர்சிமன்ஸ்ங்கிறது ஒரு கனிம பழம். நெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வந்து இங்கேயும் வந்து படம் போட்டிருக்கேன். தக்காளி மாதிரியே இருக்கும், ஆனால் தக்காளி கிடையாது. இது வந்து சம்மர்லேயும் கிடைக்கும், வின்டர்லேயும் கிடைக்கும். இதையும் வந்து இதில் வந்து நிறைய மருத்துவம் இருக்குது. விட்டமின் சி, அயன், மற்ற நியூட்ரியன்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஐந்தாவதாக பார்க்க போகக்கூடியது mulberry.
mulberryங்கிறது ரெண்டு வகையான mulberry இருந்தாலும் கருப்பு வந்து தேவையில்லைங்க. நம்ம வந்து வெள்ளை கலர் இருக்க mulberry தான் தேவை. இந்த வெள்ளை கலர் mulberry வந்து இன்னொன்று ரெட் கலரில் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம குற்றாலம் சைடு போனீங்கன்னா கிடைக்கும். இது நமக்கு தேவையானது ஒயிட் கலர் mulberry. இந்த ஒயிட் கலர் mulberryயை எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு நல்லது. 100 கிராம் mulberryயில் சாப்பிட்டோன்னா அதில் கிட்டத்தட்ட 2 மில்லிகிராம் அயன் இருக்குங்க. இது எடுத்துக்கணும் டெய்லி. ப்ளஸ் dates, இதுவும் நம்ம சைடு அவைலபிளானது, ரொம்ப ரொம்ப சாதாரணமாக கிடைக்கிறது. இந்த dates வந்து இதில் என்னென்னா நேச்சர் சிம்பிள் ஆஃப் சவுதி அரேபியாவோட நேச்சர் சிம்பிள். இது சாதாரண வளர்கிற குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. கொலஸ்ட்ரால் கிடையாது சுத்தமாக. அதே மாதிரி ஃபேட் வந்து கொழுப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியானது. ப்ரெக்னென்ட் உமனுக்கும் வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து குரன்ஸ். குரன்ஸ்னால் ஏதோ ஒரு புது பேராக இருக்கே அப்படின்னு நினைக்காங்க. திராட்சை வத்தல்னு சொல்லுவாங்க. இதுலேயும் வந்து நம்ம வந்து அயன் வந்து நிறையா இருக்குது. இது ஜாம், ஜெல்லி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் கண்டென்ட்ஸ் இருந்தால் அதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து prunes. prunes வந்து கொடுமுந்திரி பழம், கொடுமுந்திரின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னா சன்லையோ இல்லை அதில் இருக்கிற நீர் சத்தை எடுத்துட்டு அதை வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ஒன்றுமே கிடையாது, ப்ளம்ஸ் மாதிரி தான் இருக்கும், ப்ளம்ஸ் தான். இதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அடுத்ததாக pomegranate. இது நம்ம சைடு வந்து காமனாக கிடைக்கிறது. மாதுளம்பழம், சிவப்பு மாதுளம்பழத்தை டெய்லி ஒரே நாளில் வந்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்து உடம்புல வந்து இரும்பு சத்து கூடும். இரும்பு சத்து கூடுறப்ப ஆட்டோமேட்டிக்காக hemoglobin லெவல் கூடிரும். அடுத்து watermelon, தண்ணிப்பழம். தண்ணிப்பழம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்கணுமோ அவ்வளோக்கு உடம்பு குளிர்ச்சியும் கூட. இதை எடுத்துக்கிட்டோன்னா இதுவும் வந்து நம்ம அயன் கண்டென்ட்டை கூட்டும். இதில் என்ன ஒரு இதுனா, அயன் கண்டென்ட் கூட்டுறது மட்டும் நம்மளோட வேலையாக இருக்கக்கூடாது. நம்ம சாப்பிடக்கூடிய அந்த அயனை எடுத்துக்கக்கூடிய விட்டமின் சிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஊடால ஊடால இது சாப்பிட்றப்ப லைட்டாக ஒரு சின்ன லெமனோ இல்லை ஒரு நெல்லிக்காவும் சேர்த்து சாப்பிட்டோன்னா அந்த அப்சார்ப்ஷன் வந்து நம்ம குடல்லேருந்து அதை அப்சர்வ் பண்ணோம் இல்லைங்களா நம்ம அயனை, அந்த இது வந்து கூடும். ஆட்டோமேட்டிக்காக வந்து அயன் கண்டென்ட் கூடும். அயன் கண்டென்ட் கூடுறப்ப விட்டமின் சி எடுத்துக்கிறனால அப்சார்ப்ஷன் கூடும். ஸோ நம்மளோட hemoglobin லெவல் கூடி நம்ம நார்மல் ஆயிடலாம். நன்றி. Please subscribe me. Thank you.